ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளை சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்றைய தினம் மார்கழியினுடைய இருபத்தி ஒன்பதாவது நாள். இந்த நாள்ல நாம் மாணிக்க வாசக சுவாமிகள் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சியினுடைய ஒன்பதாவது பாடல் என்னங்கிறத பார்த்துட்டு வரலாம். அதை தொடர்ந்து அது நமக்கு தரக்கூடிய பொருள் என்ன என்பதையும் சிந்தனை செய்யலாம். வாங்க. விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உனதொழுப்பு அடியோங்கள் மன்னகத்தே வந்து வாழச் செய்தானே. வண் திருப்பெரும் துறை உரையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இறைவனுடைய சிறப்புகளையெல்லாம் பாடிக்கொண்டு வந்த மாணிக்கவாசக பெருமான் நிறைவாக நமக்கு ரொம்ப அழகா இறைவன் எப்படிப்பட்டவர், எனக்கு எப்படி அருள் புரிந்தார் எளிமையாக சொல்லுகிறார் இந்த அழகான பதிகத்துல. விண்ணவர் தேவர், விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் கூட நண்ணுதல்னா அணுகுதல்னு அர்த்தம், நெருங்க முடியாதவன், அவர்களால் கூட அறிந்து கொள்ள முடியாதவன். இத பல இடங்கள்ல நமக்கு சொல்லிட்டார். பூலோகத்தில் இருக்கிற அப்புறம் எங்களால மட்டும் எப்படி உன்னை முழுசா அறிய முடியும்? ஆனால் எங்களுக்கும் உன்னை அறியக்கூடிய அறிவையும் கொடுத்து எங்களையும் ஆட்கொண்ட அருளிய அண்ணலே, எப்பேற்பட்ட கருணையை எங்களுக்கு நீ அளித்திருக்கிறாய். அந்த கருணையினுடைய திறத்தை எப்படி சொல்லுவது? எனக்கு வார்த்தை இல்லை. நீ எனக்கு காட்டிய கருணை பாற்கடலில் இருந்து தோன்றிய அமிர்தமாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அமிர்தம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது, ஆனா தேவர்கள் சுவைத்தவர்கள் அவர்களுக்கு தெரியும். மாணிக்க வாசகர் சொல்றார், அது அமுதம் போல இருக்கும், அப்ப அவ்வளோ நல்லா இருக்கும் இறைவன் அருள் அப்படின்னு எடுக்கலாம். சரி, நமக்கு தெரிகிற மாதிரி ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லணும்ல, அதனால சொல்றார் கரும்பினுடைய சுவை போல அது இருக்கும். அந்த கரும்பிலிருந்து வரக்கூடிய சாறு எப்படி இருக்கும், அப்படி அவ்வளவு இன்பத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும் இறைவனுடைய பேரருள் அப்படிங்கிறது. இன்ன அமுதை போல அமைந்திருக்கக்கூடிய பேரருள் பெருங்கருணையை எனக்காக தந்த அருளிய திருப்பெரும் துறையிலே வாழக்கூடிய எம்பெருமானே, என்னையும் ஆட்கொண்டது போல் இந்த உலக உயிர்களெல்லாம் ஆட்கொள்ளுவதற்கு இந்த மாதம் தானே உரிய மாதம். அதனால தானே இந்த மாதத்துல எல்லாரும் போய் கேட்கிறோம், என்னை ஆட்கொண்ட அருளே, எனக்கு அருள் செய் அப்படின்னு. எல்லாரையும் அருட்கொள்ளுவதற்காக இன்றைக்கும் அந்த திருத்தலத்திலே இறைவன் அப்படித்தான் எழுந்தருளி இருக்கிறார். அந்த எம்பெருமானை நாம் விரும்பி அவரை போய் தொழுது அவரை நம் உள்ளத்திலே இருத்தி கொண்டால் முன்பு சொன்ன கரும்பை போலவும் அமுதத்தை போலவும் நமக்கு இனிமையாக காட்சி தரக்கூடியவர் அப்படிங்கிறத மறந்துடாம நாமும் அவரை உள்ளத்தில் இருத்தி அவருடைய பேரருள் பெரும் கருணைக்கு பாத்திரமாகலாம்.
இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பதாவது நாள் பாசுரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பாசுரத்தினுடைய சிறப்புகளை சிந்தனை செய்யலாம் வாங்க. சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொள்ளாமல் போகாது. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன்றன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். கண்ணா கோவிந்தா, சிற்றம் சிறுகாலே, பொழுதே விடியல, அதுக்கும் முன்னாடி இருக்கிறது சிறு பொழுது, அதுக்கும் முன்னாடி இருக்கிறது சிற்றம் சிறுகாலே. இவ்வளவு காலை நேரத்துல வந்து இவ்வளவு சீக்கிரமா வந்து உன்னை இவ்வளவு எழுப்பி கஷ்டப்பட்டு எங்களுடைய குரலை கேளு, எந்திரி எந்திரின்னு சொன்னதுக்கு பொருள் என்ன அப்படின்னு சொல்றோம். கொஞ்சம் கேக்குறியா? அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் சொல்றார். இருபத்தெட்டு நாள் நாங்க உன்னை ஏன் எழுப்புனோம் அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ற. பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில், சாதாரணமா ஆடு மாடு மேய்க்கிற குலத்தில் தானே நீ பிறந்த அப்படின்னு எங்களை நீ ஒதுக்கல, எங்களுடைய குற்றங்களை எல்லாம் நீ பெரிதாக நினைக்கல, எங்கள் குலத்தில் வந்து நீ பிறந்தாய், எங்களுக்கு அனுக்கிரகம் செய்வதற்காகவே வந்தாய். இனி வரக்கூடிய பிறவிகளிலேயும் எங்களை இது போல ஒதுக்கி விடாதே, எங்களுக்கு உன்னுடைய அருளை எப்போதும் கொடுக்கணும். இற்றைக்கும் மட்டுமல்ல ஏழேழு பிறவிக்கும். எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. இற்றைக்கு ஏதோ இந்த பிறவியில மட்டும்தான் இந்த கருணை வேணும்னு நாங்க கேட்கல, எழக்கூடிய இனி எத்தனை பிறவி இருக்குதோ யாருக்கு தெரியும், அத்தனை பிறவியிலேயும் இது போலவே கருணை எங்களுக்கு செய்ய வேண்டும். இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன்றன்னோடே உனக்கே உறவாக நாங்கள் இருக்க வேண்டும், உனக்கு உரியவர்களாகவே நாங்கள் வாழ வேண்டும், உனக்கு அடிபணியக்கூடியவர்களாகவே நாங்கள் விளங்க வேண்டும். இந்த ஒரு நிலைக்கு நான் ஆளாக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா எனக்குள்ள வேறு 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 ஆசைகள் எல்லாம் வருகிறது. மற்றை நம் காமங்கள், மற்ற வகையான அந்த எண்ணங்கள் ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதை மாற்றிவிடு. அதை யார் மாத்தணும்? நீதான் மாத்தணும். உன் மேலேயே எங்களுக்கு விருப்பம் வரணும், உன்னையே நாங்கள் வணங்கணும், உனக்காகவே நாங்கள் வாழணும், உன்னுடைய அருளை பெறுவதற்காகவே நாங்கள் இந்த காலை பொழுதில் வந்து வேண்டுகிறோம். எங்களுடைய வேண்டுதலின் நோக்கமே இது ஒன்றே ஒன்றை நாடி மற்றை நம் காமங்களெல்லாம் மாற்றி இப்போது என்ன அருள் செய்தாயோ இதே அருளை ஏழேழு பிறவிக்கும் பெரும் வண்ணமாக எங்களுக்கு செய்து கொடு அப்படின்னு கண்ணனிடத்திலே விண்ணப்பமாக வைக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். மார்கழியிலே இந்த ஆண்டு நமக்கு இருபத்தி ஒன்பது நாட்கள் தான் அமைந்திருக்கிறது. அதனால இன்றைக்கு மார்கழி நிறைவு பெறுகிறது. நாளைய தினம் தை மாதம் ஒன்றாம் தேதி பொங்கல் திருநாள் நமக்கு வரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஆனா மார்கழியில முப்பது பாசுரங்களை ஆண்டாள் நாச்சியார் நமக்காக பாடி வைத்திருக்கிறார். மாணிக்கவாசக சுவாமிகள் திருப்பள்ளி எழுச்சியில பத்து பாடல்களை நமக்காக அருளி இருக்கிறார். அதனால பாக்கி இருக்கக்கூடிய அந்த ஒரு பாடலையும் நாம் நாளைய தினம் சிந்தனை செய்யலாம். இதை தை மாதத்தின் முதல் நாளில் சிந்திக்கலாம், தவறு கிடையாது. ஒரு சிலர் மார்கழியிலேயே முப்பது நாளையும் பாசுரத்துல படிச்சிருவாங்க, ஒரு சிலர் தை மாதம் ஒன்றாம் தேதியும் படிப்பாங்க. அதனால நாம் நாளைய தினம் மீதம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாடலையும் பாசுரத்தையும் சிந்திக்கலாம் அப்படிங்கிறத உங்கள் அனைவருக்கும் அன்போடு அறிய தந்து மீண்டும் நாளை உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.